இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வர இருக்கின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாகவும் போயநாயக்கர் இளைஞர் பேரவையின் சார்பாகவும் இங்கே நடைபெற்ற இந்த கூட்டத்தினுடைய முடிவு, தமிழகத்தில் வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் நாட்டினுடைய உள்கட்டுமான வளர்ச்சிக்கும் நாட்டினுடைய நாகரிக சின்னங்களை படைப்பதற்கும் இன்றைக்கு உள்கட்டுமானத்திற்கு தேவையான அனைத்து பணிகளையும் இன்றியமையாது செய்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் கல் உடைக்கின்ற தொழில், கட்டட வேலை, சிற்பி, கிணறு தோண்டுதல், அணைகள் கட்டுதல் போன்ற பிரதான தொழிலை, கட்டுமான தொழிலை வைத்துக்கொண்டு எங்கள் போயர் சமுதாய மக்கள் 50 லட்சம் பேர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களுக்கு வழங்க வேண்டிய கோரிக்கைகளை இவர்கள் தேர்தல் அறிக்கையிலே மட்டும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போயர் நலவாரியம் அமைப்போம் என்கிறார்கள். அதே போல கல்லுடைக்கின்ற தொழிலாளர் நலவாரியம் அமைப்பு தருவோம் என்று சொன்னார்கள். அதே போல கட்டுமான நலவாரிய தலைவர் பதவியை எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் 2006 தொடர்ச்சியாக இரண்டு கட்சிகளுக்கு மாறி மாறி வாக்களித்து வந்து கொண்டிருந்தோம். இன்றைய நிலைமை, இவர்கள் சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ இது சம்பந்தமாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில்லை. ஆகவே நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முடிவு, எங்களுடைய உரிமைகளை கிடைக்காத பட்சத்தில் இந்த ஜனநாயக கடமையை நாங்கள் பூர்த்தி செய்வதில்லை என்ற ஒரு முடிவை எங்களுடைய அமைப்பின் சார்பாக எடுத்திருக்கின்றோம். ஆகவே வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் வாழுகின்ற 50 லட்சம் போயர் சமுதாய மக்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கின்றோம். ஆகவே தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட மையங்களிலே எங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முறையாக நாங்கள் ஒவ்வொரு ஊரிலும் சென்று இந்த தேர்தல் புறக்கணிப்பை எங்களுடைய பிரச்சாரமாக துவங்க இருக்கின்றோம்.
பிரதான கோரிக்கை என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
அதிமுக திமுகவை தாண்டி இப்ப ஒருவேளை பிஜேபிக்கு
பிரதான கோரிக்கை, எங்களுக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து எங்கள் 50 லட்சம் மக்களுக்கான 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும்.
இப்ப இந்த இது கூட திமுக அதிமுக ஆதரிக்கல அப்படின்னா பிஜேபிக்கு ஓட்டு போடுவீங்களா?
பிஜேபிக்கும் நாங்கள் ஓட்டு போடலை. நாங்கள் வந்து எங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றலைன்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
ஓட்டே போடல.
ஆமாம், ஓட்டே போடலை. ஏன்னா எங்களுடைய உரிமைகள் கிடைக்காத போது நாங்கள் ஏன் எங்களுடைய ஜனநாயக கடமையை காப்பாற்றோம்? இதையாவது தேர்தல் ஆணையமாவது இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி எங்களை ஏமாற்றினாலும் கூட இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பதை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட மையங்களையும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துட்டு இருக்கு. இனி அடுத்த கட்டமாக நாங்கள் ஒவ்வொரு ஊரிலும் எங்கள் பகுதியில் வாழ்கின்ற அந்த போயர் சமுதாய மக்கள் மத்தியிலே எங்களுடைய விழிப்புணர்வு தேர்தல் புறக்கணிப்பு என்பதை பிரச்சாரம் பண்ணுவோம்.
26 எலெக்ஷன்ல ஓட்டு
அப்படியே பேர் மட்டும், ஒருத்தரோட பேர் மட்டும், ஒருத்தரோட பேர் மட்டும், பேர் பொறுப்பு.
பேர் பொறுப்பு.
உங்க பேர் பொறுப்பு சொல்லுங்க.
என்னோட பேர் தேக்கமலை, நிறுவன தலைவர், உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம், போயநாயக்கர் பேரவை.
அடுத்து.